அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டம் திரியாய் என்ற இடத்துல நிக்கிறோம். இங்க வந்து பாடசாலையை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த பாடசாலையை சந்திக்கிறதுக்காக எங்களுக்கு உள்நாட்டுல இருந்து இந்த அழைப்புமே வரல, மாறாக எங்களுக்காக வெளிநாட்டுல இருந்து ஒரு கால் வந்துச்சு. கட்டாயமா இந்த பாடசாலையை நீங்க வந்து சந்திக்கணும், இந்த பாடசாலையை பார்க்கணும், அந்த இடத்துல நாங்களும் இருப்போம், அவங்களுக்கு எங்களால முடிஞ்ச ஒரு குட்டி குட்டி உதவிகளை செய்ய போறோம். ஆனா அதையும் தாண்டி நிறைய தேவைகள் இவங்களுக்கு இருக்கு. நீங்க வாங்க, எல்லாத்தையும் நேரா வந்து பாத்தீங்கன்னா தெரியும்னு சொல்லி அவங்க எங்களுக்கு ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் மாதிரியே கேட்டிருந்தாங்க. அதனால நேரடியா போயிட்டு அந்த பாடசாலையை சந்திப்போம்ன்றதுக்காக நாங்க இன்றைக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வாங்க அந்த பாடசாலைக்குள்ள போவோம். அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, அவங்களோட சிச்சுவேஷன் எல்லாம் இப்ப எப்படி இருக்குன்றது எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுவேன்.
திருகோணமலை மாவட்டம் திரியாய். எமது பாடசாலை சூழலில் உள்ள பெற்றோர்கள் கூலி தொழிலை நம்பியே வாழ்ந்து வருகின்றார்கள். பெரும்பாலான மாணவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களிலிருந்தே எமது பாடசாலைக்கு வருகை தருகின்றார்கள். அவர்கள் போதுமான அளவு கற்றல் உபகரணங்கள் அவர்களிடம் இல்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக உள்ளது.
உங்களோட பாடசாலையை பொறுத்தளவுல இப்ப எல்லா பாடசாலைக்குமே உணவு திட்டம் ஒன்று ஒன்று இருக்கு. இப்ப உங்களோட பாடசாலைக்கும் அந்த உணவு திட்டம் இருக்கா?
முதலாம் தரம் தொடக்கம் பதிமூன்றாம் தரம் வரைக்கும் டோக்கியோ சிமெந்து நிறுவனத்தினரால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கப்படுகிறது. ஒரு காலை கூட்டத்தை நடத்துவதற்கான மேடை ஒன்று இல்லை.
இந்த இடத்துலதான் கலை கூட்டம் நீங்க செய்.
இந்த இடத்துல தான் காலை கூட்டம் நடைபெறுகிறது.
இப்ப இதுதான் உங்களோட மைதானம்.
இது எங்கட கிரவுண்ட்.
உங்களோட மாணவர்கள் வந்து இப்ப பாடசாலை கல்வியில மட்டுமா இல்ல விளையாட்டு ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கா?
இந்த வருடம் இணைப்பாட விதான செயற்பாட்டில் நாங்கள் கூடுதலான வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம்.
திரியா ஸ்கூலில் முக்கியமாக எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நிறைய பிள்ளைகள் விளையாண்டு நிறைய இடத்துக்கு ஃபைனல் மட்டத்துக்கு மாநில மட்டம் மாவட்ட மட்டம் போகக்கூடிய இருக்குது. ஒரு போகிறோண்டா ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் போகணும். அந்த போக்குவரத்து வசதி கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ அந்த பிரச்சனை இருக்குது. உங்களால் எங்களுக்கு ஒரு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
எல்லாரும் ஏன் இதுல வந்து நிக்கிறீங்க?
ட்ரோன் பறக்குதா பார்க்க வந்துட்டு.
ட்ரோன் பறக்கிறத பார்க்க வந்து நிக்கிறீங்களா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நேர பயணங்கள் எல்லாம் தாண்டி sri lanka வந்து அடைஞ்சு அதுவும் எங்களை கூப்பிட்டுருக்கீங்க இந்த இடத்துக்கு, அதுக்கான காரணம் என்ன?
முக்கியமாக காரணம் என்னென்னா, நீங்கள் நல்ல திறப்பட செய்கிறீங்க. ஜேடிவியூ யூடியூப் நிறைய இடங்களை பார்த்துருக்குறேன். mannar, mulaiththivu, நுவரெலியா மாவட்டங்களில் திறம்பட செய்கிறபடியாக எனக்கு ஒரு கனடாவிலேருந்து பார்க்கக்குள்ள ஆசையாக இருந்துச்சு. நேர்மையாயும் அழகாயும் நேர்த்தியாயும் செய்கிறபடியாக நிறைய சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கக்குள்ள. அதால் நிறைய பள்ளிக்கூடங்கள் உங்களோட உங்கள் மூலமாக உதவி பெறுது. ஸ்கூல் பேக் சரி, பாடப்புத்தகங்கள், நுவரெலியெல்லாம் பார்த்துருக்கேன். வாஷ் ரூம், ஒரு கிளாஸ் ரூம் எல்லாம் ஃபுல்லாக செய்து கொடுக்குறேன்னு சொன்னால் அப்படியான வேலைகள் வேலை திட்டங்களெல்லாம் நான் நேர்த்தியாயும் நல்லா அழகாயும் இருக்கிறபடியா உங்களை கட்டாயம் கூப்பிடணும் வந்து நீங்கள் வந்ததுக்கு நிறைய நன்றி. இவ்வளவு கஷ்டப்பட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கிறீங்க.
நான் தான் நன்றி சொல்லணும்.
முதல் முதலாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு யூடியூப் ரெண்டு முதலாவது வந்திருக்கிற நீங்கள் தான். அதுக்குரிய பெருமை வந்து ஜேடி வியூ தான் சாரும். அவங்க தான் எங்களோட திரியாய் தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு அங்கேருந்து வந்திருக்கிறீங்க. அழகா மினக்கட்டு காலமாக வழிகிட்டு அங்கே இருந்து காட்டு பாதைகள் அதுகளுக்கால jaffna லேருந்து இங்கே வாரேன்னு சொன்னால் ஞாபகம் தூரம் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் போய்க்குள்ளேயும் சரியான சிரமப்பட்டு தான் போகணும். அப்போ எங்களோட ஒரு அழைப்பேற்று வந்ததுக்கு திருப்பவும் உங்களுக்கு நன்றி. இதில் என்னென்னு சொன்னால், நான் படித்த பள்ளிக்கூடம் இப்போ நாங்கள் இன்றைக்கு சில சில உதவிகளை சின்ன உதவிகளை தான் செய்து வந்து செய்ய வந்திருக்கிறோம். அப்போ இதுகளை பார்த்து மற்ற ஆக்களும் உங்களோட தொடர்பு கொள்ளலாம். இல்லாட்டி எங்களோட பள்ளிக்கூடத்து பிரின்சிபலோட தொடர்பு கொண்டா அவர்கிட்ட நம்பரும் தருவாங்க. நீங்களும் எனக்கு தெரியும் நல்ல திறம்பட செய்கிறீங்க. உங்களோட தொடர்பு கொண்டாலும் ஓகே. நாங்களும் எதுவித இதுமில்லாம் முழு அவங்க தார முழு காசுக்கு உரிய ரிசீட்டோட நீங்கள் அதை தான் சேர்ந்தீங்க. நானும் செய்து கொடுப்பேன் நேரடியாக சாரோட காய்ச்சி. தேவையான நிறைய தேவைப்பாடு இருக்குது இந்த ஸ்கூலுக்கு. அப்போ இங்கே இருக்கிற பழைய மாணவர் எல்லாரும் சேர்ந்து வெளிநாடுகளில் இருக்கிற அவங்க வந்து இப்படியான கஷ்டப்படுற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பேரண்ட்ஸ் சில நாளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த மதிய உணவு டோக்கியோன்னு சொல்லி ஒரு அவங்க ஒரு இது கொடுக்குறாங்க. அதுக்காண்டி அந்த இதுக்காண்டியே நிறைய பிள்ளைகள் வாராங்க. என்ன ஒரு கஷ்டப்பட்ட கிராமம், வறிய கிராமத்தில் இருக்கிறாங்க. அப்போ சின்ன சின்ன உதவிகளை செய்து பள்ளிக்கூடத்தை முன்னேற்றினா நாடே முன்ன முன்னேறின மாதிரி. அப்போ அதுக்காண்டி தான் நானும் எல்லாரையும் கேட்குறேன், ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ அதுக்காண்டி தான் நானும் மெனக்கெட்டு வந்து பெருமைக்காக இதுக்காண்டி இல்லை, நேரடியாக வந்து எல்லாருமா ஹெல்ப் பண்ணுங்க, பள்ளிக்கூடங்களை முன்னேற்றி உதவி செய்கிறதுக்கு சொல்லி.
இல்ல இப்ப என்னண்டா நீங்க இந்த பாடசாலைன்ற பழைய மாணவர் வந்து சொல்றீங்க. ஆரம்பத்துல நீங்க இந்த பாடசாலையில படிக்கையும் இப்ப இந்த பாடசாலை இருக்கிற நிலையையும் பத்தி சொல்லுங்க.
முந்தி இருக்கைக்குள்ள கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இது இப்போ நிறைய வளங்கள் தேவைப்படுது இந்த பள்ளிக்கூடங்களுக்கு. முந்தி கொஞ்சம் அழகாக நல்லா இதாக இருந்துச்சு. இப்போ இன்னும் மேலதிகமாக டீச்சர்ஸ் அதெல்லாம் நிறைய பற்று பற்றாக்குறை இருக்குது.
பற்றாக்குறையா?
ஓ நிறைய டீச்சர்ஸின் பற்றாக்குறை, வாலண்டியரை வச்சு தான் நிறைய கிளாஸ் ரூம்கள் நடந்து கொண்டு இருக்குது. கிளாஸ் ரூம்கள், லைப்ரரிகள் எல்லாம் நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அப்போ அதை வந்து வெளிநாடுகளில்
ஆனா அதுக்குரிய தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்ற வேண்டியது ஒரு கல்வி திணைக்களம் ஒன்று இருக்கு தானே. இப்ப டீச்சர்ஸ் பற்றாக்குறைன்றத அவங்க தான் நிறைவேற்றி கொடுக்கணும் இந்த இடத்துல. அதன் மூலியமா நிறைவேற்றதான் சரியா இருக்கும். இப்ப டீச்சர்ஸ் இருந்தா இப்ப அப்படியும் தாண்டி இவங்க வாலண்டரியா அதுக்கு ஒரு சம்பளம் கொடுத்து எடுத்து படிப்பிக்கிறாங்கன்றதுக்கு இந்த பாடசாலை அதிபரை நாங்க பாராட்டணுமே.
கட்டாயம் கட்டாயம் நான் அதான் சொன்னேன் சார் வந்து நிறைய இங்கே அதிபர் நிறைய இதுகளை செய்து ஸ்போர்ட்ஸ் டீச்சரும் இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் போயிட்டு கபடி வேறு வேறு விளையாட்டுகளெல்லாம் நல்ல மாதிரி செய்து நல்ல ஒரு தரத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. அது
அந்த ஒரு விஷயமும் சொன்னவர் என்ன, கபடியில தாங்க வின் பண்ணியிருக்கோமா, அடுத்தது போறோம்டா பெட்டிகளோக்கு போகணுமா, அங்க போறேன்டா அதுக்குரிய போக்குவரத்து செலவு எல்லாமே ஒரு நிறைய செலவு முடியும்.
நிறைய செலவு
ஒரு விதத்துல அவர் தனக்கு அது சந்தோஷமா இருக்கா, தங்களோட பாடசாலை வந்து கபடி போட்டிக்கு தெரிவாயிட்டு. அடுத்த ஒரு விதம் பார்க்க ஏண்டா தெரிவாயிட்டு இருக்குதான், அதுக்குரிய செலவு யார் பொறுப்பேற்றுக் கொள்றது, அப்படியா நிறைய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லுவாங்க.
தெரியும் பொறுப்பெடுக்கிறது
ஆனா நானும் நிறைய பாடசாலைக்கு போயிருக்கிறேன். ஒரு பாடசாலையில இவ்வளோ திறமையான பிள்ளைகள் இருந்தும் அந்த திறமையை நிறைவேற்றது உங்கள்ட்ட போதிய அளவு வளங்கள் இல்லைன்றது கவலையா இருக்கு.
வளங்கள் இல்லை. ஓம் ஓம் அவர் இப்போ இந்த இப்போ இந்த முறையும் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் இதுக்கு இப்போ ரெண்டு மாதத்துக்கும் சொன்னாங்க, அவங்க கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பெட் போல் எல்லாம் இல்லை, ஏதாவது உதவி செய்ய முடியுமா? அப்போ அது அதுக்காண்டி தான் இந்த முறை என்னால் சின்ன ஒரு உதவியை செய்வோம். அப்போ அதுலேருந்து அவங்க முயற்சி செய்து மற்றொரு இதுகளுக்கு போக முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு இப்போ நானூறு மீட்டர் நூறு மீட்டர் எல்லாம் ஓட்டப்பந்தியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போய் வின் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அந்த இதுக்கு ஷூக்கள், டிஷர்ட்டுகள், ஷோர்ட்ஸுகள் எல்லாம் வாங்குறதுக்கே பெரிய வசதி இல்லை. போகிறதுக்கு கூட காசு இல்லாமல் தான் நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க.
காசு இல்லாம இருக்கு. என்ன
அப்போ அந்த இதில் வெளிநாட்டில் உள்ள உறவுகள் அவங்களுக்கு உதவி செய்யணும் வந்து தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
இதுல அண்ணா வந்து கனடால இருந்து வந்திருக்கிறாங்க. கனடால இருந்து இங்க வந்து இந்த வெயில் நேரத்திலையும் பாடசாலைக்கு வந்து அவங்களோட ஒவ்வொரு பிள்ளைகளுமே ஒவ்வொரு கிளாஸ்ல இருக்கிறாங்க. இந்த பாடசாலையில கொடுக்குற சாப்பாட்டை தான் அவர் முதல்ல இருந்து விரும்பி சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப எந்த வித்தியாசம் வேறுபாடு இல்லாம இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே ரொம்ப நன்றி அண்ணா உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
Thank you so much.
உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்க?
எனக்கு என்னென்னா, மாகாண மட்டத்தில் இந்த பிள்ளை கபடியில் கபடி விளையாண்டு சாம்பியன் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கான். இப்போ கிழக்கு மாகாண மட்டத்துக்கு மட்டக்களப்பு கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ கூட்டிகிட்டு போனோம்னா செலவு எங்களோட செலவில் தான் கூட்டிகிட்டு போகணும். பஸ் காசு, போக்குவரத்துலாம் ரொம்ப தூரம்னால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதில் போக்குவரத்துக்கு அந்த வாகனத்துக்கே எழுபத்தையாயிரம் அப்படி கேட்குறாங்க. எங்களால் முடியலை கூட்டிகிட்டு போக. அதை நாங்கள் கூட்டிகிட்டு போகலைன்னா பெரிய இழப்பு ஒன்று எங்களோட பிள்ளைக்கும் சரி ஸ்கூலுக்கும் வர இருக்குது. அதை எப்படி சரி செய்கிறதுன்னு உதவி கேட்குறேன்.
அது இப்ப நீங்க எப்போ போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு?
திங்கட்கிழமை காலையில் ஆறு வார திங்கள் ஆறு மணிக்கு விழிக்கணும்.
இந்த வாரக்கிழமை எங்க பெட்டிகளோக்கு போகணும்.
ம் வெட்டிக்குள்ள நிந்த ஊருன்ற இடத்துக்கு போவோம்.
எத்தனை மாணவர்கள் போறீங்க அங்க?
பன்னெண்டு மாணவர்கள் போகிறதுனால தான் எங்களால் சமாளிக்க முடியாமல் இருக்குது. கொஞ்சம் கூடுதலான ரெண்டு டீம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் சமாளித்து எப்படியும் போயிருப்போம். இது ஒரு டீம் பன்னெண்டு பிள்ளைகள்ன்றனால ஒரு ஆளுக்கு பத்தாயிரத்துக்கு மேலே செலவாகுது. அது எங்களோட பொறுப்பு தான், பேரண்ட்ஸோட பொறுப்பு தான். பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுனால கூட்டிகிட்டு போக கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்களை சார் வந்து இப்போ கூப்பிட்டு கதைச்சார், என்ன செய்யறது அப்படிங்கிறத எங்கள்கிட்டயே முடிவெடுக்க சொல்லியிருக்கார். அப்போ பார்த்து கடவுள் மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட அந்த கோரிக்கையை கேட்டு.
உங்களால அதுக்குரிய நிதியை ஒழுங்குபடுத்தவே முடியாது. அங்க போனதுக்கு பிறகும் சாப்பாட்டு தேவை, அதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
அதுக்கு நாங்கள் என்ன சாப்பாடு தானே மேடம், அதை நாங்கள் பஸ் காசை கட்டிட்டோம்னாலே சாப்பாட்டு செலவை எப்படியாவது சமாளிச்சு எழுபத்தையாயிரம் கேட்குறாங்க.
பஸ் காசுக்கு எவ்வளவு கேக்குறாங்க? ரிங்கோல இருந்து பெட்டிக்குலோக்கு போறதுக்கு எழுபத்தையாயிரம் ரூபா.
இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு எழுபத்தையாயிரம் பஸ்ஸுக்கு மட்டும் கேட்குறாங்க. மூன்று நாள் பயணம்.
மூன்று நாள் பயணம்.
ம் அதனால மூணு நாள் அங்கேயே நின்று தான் செய்து வரணும். அதை ரூட் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனால் போகிறதுக்குள்ளேயே பிள்ளை களைச்சி போயிடுவாங்க. அங்கே போய் அவங்களால விளையாட கஷ்டம், விளையாட முடியாது. என்ன செய்கிறேன்னு எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா பேரண்ட்ஸுமே ஒருத்தர் ஒருத்தர் புலம்பிக் கொண்டு இருக்கிறார். அப்படி பார்த்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி உதவி செய்ய நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோன்னா உங்கள்கிட்ட வந்து கதை கேட்டுப்பாரு.
விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று மாகாண மட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு.
பழைய மாணவர், இப்பாடசாலையினுடைய பழைய மாணவர், நீண்ட காலமாக கனடாவிலே வசித்து வருகின்ற செல்லத்துரை கேதீஸ்வ கேதீஸ்வரன் அண்ணா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். உங்கள் அனைவரையும் வரவேற்று எனது தலைமை உரையை ஆற்ற.
சந்தோஷம் எங்கள் கேதீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்திருக்கும் யூடியூபர் ஜேடிவி உன்னுடைய உரிமையாளர் தீபா அவர்களை உரையாற்ற நிகழ்த்துவதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த பாடசாலைக்கு வந்து வர்றதுக்கு முதல் காரணம் வந்து கேதிசனா. அவர் வந்து கனடால இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருந்தாரு. இந்த பாடசாலைக்கு நீங்க கண்டிப்பா வந்து இந்த பாடசாலையில குறைகள் இருக்கு, அதை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அவர் கேட்டதுக்கு இணங்க தான் இங்க வந்திருந்தோம். இங்க வந்து பாடசாலையை சந்திச்சதுக்கு பிறகு எங்களுக்கே தெரியுது நிறைய தேவைகள் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே வந்து பல ஆற்றல்களை கொண்டவங்க. ஆனா அதை வெளிப்படுத்துறதுக்கு போதுமான நிதி வசதிகளை ஏற்படுத்தி கொள்றதுக்கு அவங்களால கஷ்டமா இருக்கு.
என்னோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஆஹ் இப்ப மக்களை சந்திக்கிறதுன்னு சொல்றதை விட பாடசாலை மாணவர்களை சந்திக்கிறது தான் எனக்கு சரியான விருப்பம். காரணம் என்னன்னா பாடசாலை மாணவர்களுக்கு தான் பல தேவைகள் இருக்கு. அவங்களோட தேவைகளை நிறைவேற்றினாதான் எங்களோட நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும்ன்றது என்ற ஒரு குறிக்கோளாவே இருக்கு. அஹ் என்ன தேவையா இருந்தாலும் ஃபர்ஸ்டா வந்து பாடசாலை பாடசாலை மாணவர்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுண்டு எல்லா இடத்துக்குமே போயிட்டு செய்துட்டு வந்துட்டேன். ஆனா இப்ப இங்க வந்து கதைச்சு கொண்டு கேட்க இப்ப இங்க ஒரு கொஞ்சத்துக்கு முதல் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ் கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து என்னோட கதைச்சு கொண்டு இருந்தாங்க. அஹ் கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகளுக்கு பிறகு தங்களோட பிள்ளைகள் எல்லாம் கபடி போட்டியில தெரிவாயிருக்கிறாங்க. இங்க இருந்து அடுத்த ஒரு மாகாணத்தை நோக்கி நாங்க பயணிக்கணும். அதுல பயணிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் ரூபாய் காசு பஸ்ஸுக்காக தேவைப்படுது. ஆனா அதை எங்களால எப்படி பூர்த்தி செய்யறேன்னு தெரியலன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தாங்க. அப்பையும் அவங்க அதை சொல்லிக்கியே தங்களை அறியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் விட்டு தான் தங்களோட தேவைகளை சொல்றாங்க. அப்ப எங்க போனாலும் மாணவர்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு ஆசையில இன்றைக்கும் வந்து நீங்க கேட்ட அந்த எழுபத்தையாயிரம் ரூபாய் தொகையை நான் உடனடியா உங்களுக்கு தந்துட்டு போகலாம்னு நினைக்கிறேன். இல்ல, இவ்வளவெல்லாம் நீங்க பண்ண தேவையில்லை. காரணம் அதான் நான் சொன்னேனே, இவ்வளவெல்லாம் நீங்க பண்ண தேவையில்லை, எழும்பி நிக்க எல்லாம் வேணாம். ஆஹ் ஒரு மா ஒரு பாடசாலையை பொறுத்தளவுல கல்வி என்றது முக்கியம். ஆனா கல்வியை தாண்டி கட்டாயமா ஸ்போர்ட்ஸ் தேவை. இந்த நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் செய்துட்டு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு இவங்களெல்லாம் பார்க்க என்னோட பழைய ஞாபகங்கள் வந்து போகுது. நானும் இப்படி ஒரு இடத்துல இருந்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். உங்களோட தேவையை தெரிஞ்சதுக்கு பிறகு நான் ஆஸ்திரேலியால இருக்கிற ஒரு அண்ணாக்கு உடனே கால் பண்ணி கேட்டேன். ஆஹ் நீங்க தந்த காசு இருக்கு, அதை கொடுக்கட்டாண்டு. அவர் சொல்லியிருந்தாரு ஓகே. நான் சொன்னேன் இப்படித்தான் உங்களுக்கு தேவை ஒன்று இருக்கு, நீங்க எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி வச்சிருக்கீங்க, அதை நான் உடனே உங்களுக்கு கொடுக்கட்டாண்டு. அவரும் உடனே ஓமண்டு ஒத்துக்கொண்டிருந்தாரு. அஹ் என்னதான் நான் காசு உங்கள்ட்ட தந்தாலும் யார் எனக்கு தந்து வச்சிருக்கிறதுன்றதை தெரிவிக்க வேண்டிய கடமையில நான் இருக்கிறேன். அப்ப அதனால தந்தவங்களோட விபரம் மட்டும் பாத்தீங்கன்னா, அஹ் நுணாவில் மேற்கு சாவகச்சேரியை சேர்ந்த சிவபாக்கியம் ஐயாத்துரை அவர்களின் பத்தாவது நினைவு அஞ்சலிக்காக ஆஸ்திரேலியாவில் வாழும் மகன் சாந்தகுமாரும் மகள் பிரேமாவும் அஹ் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருந்தாங்க. அதையும் அதே நேரத்துல ஆஹ் லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணா வந்து எனக்கிட்ட ஒரு பெரிய தொகையாவே ஒரு தொகையை தந்து வச்சிருக்கிறாரு. எங்க போனாலும் என்ன தேவை என்றாலும் அவங்களுக்கு கொடுங்க, என்னட்ட போன் பண்ணி கொடுக்கவா வேணாமான்னு தயவு செய்து கேட்டுறாதீங்கன்னு சொல்லி தந்து வச்சிருக்காங்க. அப்ப அவர் தந்த காசு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும். ஆனா என்ன பிரச்சனைண்டா லண்டன்ல இருக்கிற அண்ணாண்டு மட்டும்தான் சொல்லுங்கன்னு இருக்கிறாங்க, அவரோட பெயர் சொல்லக்கூடாதுன்னு ரூல்ஸாவே போட்டு வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எனக்காக அவரோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது, அவரோட காசு இருபத்தையாயிரம் ரூபாவும் சேர்த்து உங்களுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் காசு. நான் இப்ப கையில காசு கொண்டுல, ஆனா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இருக்குன்னு எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க ஸ்கூலான். நான் இப்ப உடனே டிரான்ஸ்பர் பண்ணிட்டு தான் போவேன். இந்த இடத்துலயே டிரான்ஸ்பர் என்ன அவரோட அக்கௌண்ட் நம்பர் கேட்டா சரி எனக்கு தரையில தந்தா இது வரைக்கும் நான் டிரான்ஸ்பர் பண்ணியிருப்பேன். உடனே அந்த எழுபத்தையாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு போறேன். நீங்க ஒன்றுக்குமே யோசிக்காதீங்க. திங்கட்கிழமை போயிட்டு வெற்றியோட வந்துட்டு கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
உண்மையிலே யாரும் எதிர்பார்த்திராத ஒரு நிகழ்வு இந்த மேடையில் அரங்கேறியிருந்தது. உண்மையிலே இந்த ஒன்று கூடல் இந்த நிகழ்வு இடம்பெறுவதற்கு முதல் நாங்கள் பெற்றார் சந்திப்பு ஒன்றை நானும் அதிபர் அவர்களும் செய்திருந்தோம். உண்மையிலே அந்த எண்ணம் நல்லா இருந்தால் இறைவனுடைய உதவி எங்கிருந்தும் வந்து சேரும் என்று சொல்வார்கள். அந்த அவ்விடத்தில் அந்த தாய்க்குளங்கள் பட்ட வேதனை, கவலை கடவுளுடைய கதவை தட்டி இருக்கின்றது. அந்த தட்டியதன் விளைவே இன்று உடனடியாக எங்களுக்கு இந்த உதவியை இங்கு இறைவன் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். உண்மையிலே இந்த உதவியை நாங்கள் ஒருபோதும் மறவும் மறக்க மாட்டோம். எங்களுடைய பிள்ளைகள் இளைமறை காயாய் இருந்தவர்கள் இன்று திருகோணமலை வலயம் மெச்சுகின்ற அளவு அவர்களுடைய விளையாட்டு திறன் என்று மெருகூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த திறன் வலயத்தோடு மாத்திரம் நின்று விடுமோ என்ற கவலை என்னுள் ஏற்பட்டிருந்தது. இல்லை, நீங்கள் மாகாணம் சென்று சாதித்து வர வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு இந்த எங்களுடைய யூடியூபர் தீபா அவர்களுடைய முயற்சியும் அவர்களுடைய உதவியை பெற்றுத்தந்த அந்த சகோதரர்களுக்கும் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக கோடான கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கும் அதே போன்று இந்த உதவிகளை வழங்கிய அந்த நல்லுள்ளங்களுக்கும் அவருடைய பூரண ஆரோக்கியத்துக்காக வேண்டி, பூரண செல்வ விருத்திக்காக வேண்டி நாங்கள் கடவுளை பிரார்த்தனை செய்கின்றோம். இன்று மட்டுமல்ல என்றும் பிரார்த்தனை செய்வோம் என்பதனை இவ்விடத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன். இதே போன்று எங்களுடைய பாடசாலையினுடைய நிறைய தேவைகள் இருக்கின்றது. எங்களுடைய அதிபர் அவர்கள் சொற்ப காலமாகத்தான் இந்த பாடசாலையினை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு பக்க துணையாக மதிப்புக்குரிய பிரதி அதிபர்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்போடு இருக்கின்றார்கள். இந்த பாடசாலையினுடைய வளப்பற்றாக்குறையிலிருந்து மேலதிகமான தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. இவ்விடத்து இந்த விடயங்களையும் உங்களுடைய நல்லுள்ளங்களுக்கு ஊடாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இவ்விடத்தில் கூறி மீண்டும் இந்த உதவிக்காக வேண்டி அகமகிழ்ந்து உங்களுக்கு மூவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எமது பாடசாலையிலிருந்து கபடி போட்டிக்கு வின் பண்ணின மாணவர்களை கொண்டு செல்வதற்காக பேரண்ட்ஸ் ஆகிய நாங்கள் சரியான சிரமத்தின் மத்தியில், போதுமான நிதி இல்லாத பற்றாக்குறையில் சிரம சிரமத்தின் மத்தியில் இரு இருந்து கொண்டிருந்தோம். அந்த டைமில் எமக்காக இந்த உதவியினை தந்துதவிய ஆஸ்திரேலியாவில் வாழும் மகன் சாந்தகுமார், மகள் பிரேமா, லண்டன் அண்ணா, எங்களுக்கு பேரை குறிப்பிடவில்லை, அவர்களுக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்பாகவும் பெற்றோர் சார்பாகவும் எமது எமது பாடசாலையின் மாணவர்கள் சார்பாகவும் பேரண்ட்ஸ் ஆகிய நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே உதவியை மீண்டும் இதேபோல் பாடசாலையில் கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கு இந்த உதவிகளை செய்கிற உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இறைவனிடம் நன்றியை கூறிக்கொண்டு இவ்வுதவி பணத்தினை நாங்கள் எப்போதும் எமது பிள்ளைகளும் பேரண்ட்ஸ் ஆகிய நாங்களும் மறக்க மாட்டோம் என்பதனை தங்களுக்கு அறிவித்துகின்றேன்.
மாகாண மட்டத்துக்கு போகிறதுக்கு திண்டாடி கொண்டிருந்தேன். என்னென்னு இந்த பஸ் கட்டணத்தை செலுத்தி திருவண்ணாமலை நகர், நகர்லேருந்து மட்டக்களப்பு, மட்டக்களப்புலேருந்து அம்பாறை நோக்கி நாங்கள் போகிறோன்னு சொன்னால் என்ன வகையில் நாங்கள் போகிறது, இந்த பயணம் எவ்வளவு ஒரு கஷ்டமான பயணம், இதற்கான செலவு எவ்வளவு என்று சொல்லி நாங்கள் யோசித்து கொண்டு பேரண்ட்ஸும் நாங்களும் ஒரு முடிவுக்கு வரையில போகிறதா இல்லையான்ற ஒரு முடிவில் தான் நாங்கள் இருந்தோம். இந்த டைமில் இன்றைக்கு பாருங்க, இறைவனால் எங்களுக்கு பிரதீபா என்ற நபர் ஊடாக, அந்த யூடியூப் தங்கை ஊடாக எங்களுக்கு அந்த போக்குவரத்து கட்டணத்தை ஆஸ்திரேலியாவில் வாழ்கின்ற சந்திரகுமார், அவருடைய மகள் பிரேமா, அடுத்தது லண்டனில் உள்ள அண்ணா, அவர் தன்னுடைய பெயரை கூட குறிப்பிடவில்லை. அவ்வாறான ஒரு நபர்கள் எங்களுடைய பாடசாலைக்காக அந்த பஸ் கட்டணத்தை தந்துதவி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாக மிக்க நன்றியினை நான் மன மகிழ தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு பேருக்கும்.